பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படும் அறுபத்து மூன்று சிவனடியார்களே அறுபத்து மூன்று நாயன்மார்கள் ஆவர் அதிபத்தர் அப்பூதியடிகள் அமர்நீதி நாயனார் அறிவட்டாயர் ஆணாய நாயனார் இசைஞானியார் இளங்கலி நாயனார் இயற்பகை நாயனார் இளையான் குடிமாரர் ருத்ர பசுபதி நாயனார் எரிபத்த நாயனார் ஏயர்கோன் கலிக்காமர் ஏனாதிநாதர் ஐயடிகள் காடவர் கோன் கணநாதர் கணம்பொல்லர் கண்ணப்பர் களிய நாயனார் கலரிற்றார் கலச்சிங்கர் காரி நாயனார் காரைக்கால் அம்மையார் குங்கிலிய கலையனார் குலச்சிரையார் கூற்றுவர் கலிக்கம்ம நாயனார் கோச்செங்கட் சோழர் கோட்புலி நாயனார் சடைய நாயனார் சண்டேஸ்வர நாயனார் சக்தி நாயனார் சாக்கியர் சிறப்புலி நாயனார் சிறு தொண்டர் சுந்தரமூர்த்தி நாயனார் சிறுதுணை நாயனார் சோமசிமாரர் தண்டியடிகள் திருக்குறிப்பு தொண்டர் திருஞான சம்பந்தமூர்த்தி திருநாவுக்கரசர் திருநாளை போவார் திருநீலகண்டர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருநீலநக்க நாயனார் திருமூலர் நமினந்தியடிகள் நரசிங்க முனையர் நின்றசீர் நெடுமாறன் நேசநாயனார் புகழ் சோழன் புகழ்துணை நாயனார் பூசலார் பெருமிழலை குறும்பர் மங்கையர்கரசியார் மானக்கஞ்சார நாயனார் முருகநாயனார் மூனையடுவார் நாயனார் மூர்க்க நாயனார் மூர்த்தி நாயனார் மெய்ப்பொருள் நாயனார் வாயிலார் நாயனார் விரண்மிண்ட நாயனார்